கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது உங்கள் பாஸ்டர் கிஷோர் டைட்டஸ். இந்த நேரத்தில் கூட நாம் ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையிலே அவசியமான வசனம். ஒரே ஒரு வேத வசனத்தை கொண்டு நீங்கள் ஆவிக்குரிய யுத்தத்தில் வெல்ல முடியும் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஒரு வசனம் போதும் உங்கள் வாழ்க்கையில மனசோர்வை வெல்ல, உங்கள் கட்டுகளை வெல்ல, உங்களுடைய பயத்தை நீக்க, இருளின் சக்திகளை வெல்ல ஒரு வசனம் போதும். நீங்கள் ஒருவேளை நீங்கள் மனசோர்வோடு இருக்கலாம், இந்த நேரத்தில் ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தோடு இருக்கலாம். சில டைம்ல நமக்கு வருகிற ஆவிக்குரிய போராட்டங்களை நீங்க உணர்ந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஆவிக்குரிய போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில பிசாசின் அந்த அந்தகார வல்லமைகள் உங்களை தாக்கியதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் அப்படிப்பட்ட தாக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில வராது. நீங்கள் அப்படிப்பட்ட தாக்கங்கள் வரும்போது இந்த வசனத்தை நீங்கள் சொன்னால், அறிக்கை செய்தால் போதும். உங்கள் வாழ்க்கையில இந்த வசனத்தை ஆழத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை கேட்டா சாத்தான் மிகவும் பயப்படுவான். அது என்ன அந்த வேதத்தில் இருக்கிற அந்த வசனம் என்றால், நீங்க நல்லா நல்லா கவனிங்க பிரியமானவர்களே. வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்க அந்த வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் அதை வாசித்தீங்கன்னா 11வது வசனம், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். யாரை ஜெயித்தாங்க? பிசாசை ஜெயித்தார்கள். அப்ப பிசாசை ஜெயிக்கிறதுக்கு இந்த ஒரு வசனம் போதும். இந்த சிறிய வசனத்திற்குள் நம்முடைய ஆவிக்குரிய போரில் வெற்றி பெறுவதற்கான எல்லா ரகசியங்களும் அடங்கியிருக்கிறது. முதல்ல ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால முதல்ல, ரெண்டாவது நம் வாயினால செய்கிற அறிக்கையின் மூலமாக, மூன்றாவது தைரியமான விசுவாசம். இது மூன்று தான் இந்த வசனத்தை சொல்லியிருக்காங்க பிசாசை ஜெயிக்கிறதுக்கு இந்த மூணு வசனம். இப்போ இந்த ஆயுதங்களை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். முதல்ல ஆயுதம் ஆட்டுக்குட்டியின் ரத்தம். அது இயேசு கல்வாரி சிலுவையில நமக்காக சிந்திய ரத்தத்தை குறிக்கிறது. இயேசுவின் ரத்தம் வெறும் அடையாளம் கிடையாது. அது நம்முடைய பாவங்களை கழுவுகின்ற ஒரு ஆவிக்குரிய வல்லமை. அந்த ரத்தத்தில் அற்புதமான வல்லமை உண்டு. சாத்தான் நம்மை இடவிடாமல் குற்றம் சாட்டுவான். நம்முடைய பழைய பாவங்களை, நீ செய்த பாவங்களை உனக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவான். நீ ஆண்டவரை நெருங்க முடியாது, நீ பாவி என்று நம்மை குற்ற உணர்வுகளால் நம்மையும் ஆண்டவரையும் பிரிக்க ஒரு சதித்திட்டம் செய்வான். அதை நினைவூட்டுவான். அதை ஏன் கொண்டு வரானா, உங்களுடைய பலவீனங்களையும் தவறுகளையும் உங்களுக்கு முன்பாக அவன் கொண்டு வரும் ஒரு காரணம் என்னவென்றால், நீங்களையும் ஆண்டவரையும் பிரிப்பது தான் அவனுடைய எண்ணம்.
ஆனால் பிரியமானவர்களே, இயேசுவின் ரத்தம் அந்த எல்லா குற்ற உணர்வுகளிலிருந்தும் உங்கள் பாவங்களை கழுவி சுத்திகரித்து உங்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை தருகிறது என்ற உண்மையை நீங்கள் அறிந்தீர்கள் என்றால் நீங்க பயப்பட மாட்டீங்க. இயேசுவின் ரத்தம் போதும் உங்களுடைய வாழ்க்கையில. அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் உங்கள் பாவங்களை ஏனென்றால் இயேசு நம்முடைய பாவங்களுக்கு அவர் விலைக்கிரயமாக அவருடைய ரத்தத்தை செலுத்தி விட்டார். நம்முடைய பாவங்களுக்கு, நம்முடைய தவறுகளுக்கு, நம்முடைய குற்றங்களுக்கு அதை நினைத்து நம்ம வருந்த தேவையில்லை. நம்முடைய பழைய பாவங்களை குறித்து நாம் இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக கழுவப்பட்டிருந்தால், நம் பாவங்களை அறிக்கை செய்து நாம் விட்டுவிட்டால் அந்த குற்ற உணர்வு நமக்கு இனி அது நமக்கு தேவையில்லை. அது நமக்கு நம்மை ஆட்கொள்ள முடியாது. அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை எல்லா பாவங்களிலிருந்தும் சுத்திகரித்திருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நான் இனி பாவத்தின் அடிமை இல்லை, நான் கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இரத்தத்தில் வல்லமை உண்டு. நம் வாழ்க்கை மாறத் தொடங்கும். நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை இயேசுவின் ரத்தம் நமக்கு பெற்றுத்தரும். அது மன்னிப்பையும் விடுதலையும் நமக்கு கொண்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும். நம்மை புதிதாக்கி இருக்கிறது இயேசுவின் ரத்தம். பிரியமானவர்களே, இதுவே ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தின் அற்புதமான வல்லமை. உலகம் நம்மை நியாயம் தீர்க்கும். கடந்த கால தவறுகளை நமக்கு சுட்டிக்காட்டும். நம்மை ஆண்டவரிடத்திலிருந்து பிரிக்க இந்த குற்ற உணர்வை பிசாசு பயன்படுத்துவான். ஆனால் இயேசுவின் ரத்தம் நம்மை நம் பாவங்களை சுத்திகரித்திருக்கிறது என்பதை நாம் உள்ளான இருதயத்தில் நாம் அறிந்து வைத்திருக்கும் போது இந்த குற்ற உணர்வை நாம் வெல்ல முடியும். பிசாசை நாம் வெல்ல முடியும். இதுதான் நம்முடைய ஒரு பெரிய வல்லமை, ஆட்டுக்குட்டி ஆனவரின் இரத்தத்தின் வல்லமை. இதுதான் முதல் ஆயுதம். முதல் ஆயுதம் இயேசுவின் ரத்தம். இரண்டாவது ஆயுதம் நாம் வாயினால் செய்கிற அறிக்கை. இயேசு நமக்காக பெற்றுத்தந்த காரியங்களை நம் வாயினால அறிக்கை செய்ய வேண்டும். நம்ம வாயில சொல்ல வேண்டும். அதை நம்ம இருதயத்துல நம்ம சொன்னாதான் இருளின் அந்தகார வல்லமை தோற்கடிக்கப்படும். நம்ம வாயில அறிக்கை செய்யணும். என் மனசுக்குள்ளே இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏனென்றால் பிசாசு ஒரு பொய்க்கு பிதா. அவன் முழுவதும் ஏமாற்றுகிறவன். அவன் பொய்யின் பிதா. நாம் வாயில அறிக்கை செய்யும் போது, உண்மையை நம்ம சொல்லும்போது, தேவனின் கிரியைகளை நம்ம சொல்லும்போது, கிறிஸ்துவின் வெற்றியை நாம் தைரியமாக அறிக்கை செய்யும் போது, இதை ஆன்மீக ஒரு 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 ஆவிக்குரிய ஒரு அறிக்கையாக, அறிவிப்பாக நம்ம சொல்லும்போது பிசாசு இதை கேட்டு அவன் தோற்று போகிறான்.
நம்ம எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நம்ம அறிக்கை ஆண்டவர் நமக்காக சிலுவையில செய்த காரியங்களை நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய வார்த்தையில வல்லமை உண்டு. நம்ம வார்த்தையை நம்ம பிரகடனம், நம்ம ஆண்டவர் செய்ததை நம்ம உலகிற்கு சொல்லும்போது அதுல ஒரு வல்லமை இருக்கிறது. நம்ம அமைதியா இருக்கணும்னு தான் பிசாசு விரும்புகிறான். ஆனால் நாம் அவனுடைய எதிர்பார்ப்பை நாம் முறியடிக்கும் வண்ணமாக நாம் இயேசு நமக்கு செய்ததை நாம் வாயினால அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய தேவனுடைய வார்த்தைகளை, வசனங்களை, வேத வசனங்களை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அதை வெளியே சொல்றப்போ சாத்தான் அதை கேட்கறதுக்கு விரும்புறது கிடையாது. நம்ம சாத்தான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய் விடுவான். நாம் அறிக்கை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம விசுவாசத்தை பறித்துனா நம்முடைய சாட்சி எல்லோருக்கும் கேட்கும்படியாக நாம் சொல்ல வேண்டும். இதுதான் நம்முடைய ஆவிக்குரிய யுத்தத்தின் இரண்டாவது ஆயுதம். நாம் விசுவாசத்தோடு நம்முடைய ஆண்டவரை குறித்து, ஆண்டவர் நமக்கு செய்ததை குறித்து நாம் அறிக்கை செய்ய வேண்டும். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, இயேசுவின் ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, நான் தேவனின் பிள்ளையாக இருக்கிறேன், அவர் என் தகப்பனாக இருக்கிறார், எங்கள் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? நமக்கு எதிராக நிற்பவன் யார்? எனக்கு ஆண்டவர் என்னோடு இருக்கும்போது எனக்கு எதிராய் நிற்பவன் யார்? இப்படிப்பட்ட வசனங்களை நம் வாயினால நம்ம அறிக்கை செய்ய வேண்டும். இதுதான் நம்ம வார்த்தையினால், வார்த்தையை அறிக்கை செய்கிறது நம்முடைய இரண்டாவது ஆயுதமாக இருக்கிறது. நம் வாயினால் அறிக்கை செய்வது நம்முடைய ஆயுதமாக இருக்கிறது. முதலாவது ஆயுதம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஆட்டுக்குட்டியின் ரத்தம். இரண்டாவது ஆயுதம் நம்முடைய வாயில நம்ம அறிக்கை செய்வது, வார்த்தைகள். மூன்றாவது ஆயுதம் தைரியமான விசுவாசம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவில் நமக்கு எந்த பயமும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில பயம் வருமானா வரும். கிறிஸ்துவுக்குள்ள இருந்தாலும் சில டைம்ல நமக்கு பயம் வரும். ஆனா அந்த பயத்துல நம்ம அந்த பயத்துக்கு பணிந்து போகாமல் விசுவாசத்தை நாம் காத்து கொள்ளுகிறவர்களாக, விசுவாசத்திற்கு நாம் நிற்கிறவர்களாக நம்ம நிற்கணும். சாத்தான் மரணத்துக்கு அதிபதியா இருக்கிறான். நமக்கு சில டைம்ல மரண பயத்தை கொண்டு வருவான். அவன் மரண பயத்தை கொண்டு வந்து நம்மை அடிமையாக்கவும், நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்பற்று இருக்கிறதா ஆகவும் அவன் நமக்கு ஒரு காட்சியை நம்ம முன்னாடி கொண்டு வரலாம். ஒருவேளை அதை நினைத்து நமக்கு பயத்தை உண்டு பண்ணலாம் நம்முடைய வாழ்க்கையில. ஆனால் ஆரம்ப கால திருச்சபையில இருக்கிறவர்கள் எல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் அவர்கள் மரணத்தையும் பாராமல், மரணம் நேரிட்டாலும் அவர்கள் விசுவாசத்தை விட்டு கொடுக்காமல் அவர்கள் இரத்த சாட்சியாக மரித்தார்கள்.
இயேசுவை மறுதலிப்பதை விட என் உயிரை விடுவது மேல் என்று அவர்கள் உயிரை விட்டார்கள். மரணத்தை அவர்கள் தழுவினார்கள். மரணம் அவர்களை ஜெயிக்கவில்லை. அதனாலதான் பவுல் எழுதா, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தையும் பாராமல் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், அப்படிப்பட்ட தைரியம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. அப்படிப்பட்ட தைரியம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நம்ம எல்லோரும் பயப்படுகிறோம். இந்த உலகத்துல பார்க்கும்போது சில டைம்ல நம்ம பயப்படுகிறோம். ஆனால் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒன்றும் நேரிடாது. கர்த்தருடைய கரத்தை தாண்டி உங்களுக்கு ஒன்றும் நேரிடாது. இதை நாம் உணர்ந்தவர்களாக, இதை நாம் உணர்ந்தால் நாம் பயத்தை வெல்ல முடியும். ஆவிக்குரிய யுத்தத்தில் இது மிகவும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரியம். நாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். தைரியமான விசுவாசம் எல்லாவற்றையும் ஜெயிக்கும். நாம் வாயில பேசுகிற வார்த்தைகளை நாம் கவனித்து பார்ப்போம். ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தை நாம் அறிக்கை செய்வோம். இந்த மூன்று ஆயுதமும் மூன்று கயிறுகளை போல இருக்கிறது. இது பிணைக்கப்பட்டிருக்கிறது, ஒன்று இல்லாம ஒன்று கிடையாது. இந்த மூன்று ஆயுதம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம், இயேசுவின் தியாகமாக சுத்திகரிக்க, எல்லாவற்றையும் சுத்திகரிக்கும், நம்முடைய வாழ்க்கையில பாவத்தை சுத்திகரிக்கும். ரெண்டாவது, நம் வாயில செய்கிற அறிக்கை, வாயின் அறிக்கை, ஆண்டவருடைய காரியங்களை நாம் வாயினால் சொல்லுகிற வார்த்தைகள். மூன்றாவது, நமக்கு தைரியமான விசுவாசம். இது மூணு இருந்தா நம்முடைய ஆவிக்குரிய யுத்தத்தில் நாம் வெல்ல முடியும். பிரியமானவர்களே, இன்றும் கூட நான் உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இயேசுவை, இந்த ஆண்டவரை நாம் எல்லோருக்கும் நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். ஆண்டவரை பற்றி பேசினா ஒருவேளை நான் நிராகரிக்கப்படுவேனோ, ஒருவேளை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இப்படியெல்லாம் நம்ம நினைச்சுதான் நம்ம பயந்து நாம் இருக்கும்போது நம்ம ஆண்டவரை நாம் பேசுறது கிடையாது, வாயினால் அறிக்கை செய்யறது கிடையாது. நம்முடைய இது என்னன்னா, பிசாசு கொண்டு வருகிற ஒரு சந்தேகம் நம்முடைய வாழ்க்கையில. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த தைரியமான விசுவாசம் இருக்கும்போது நம் ஆண்டவரை மற்றவர்களிடத்தில் அறிக்கை செய்வதற்கு நாம் வெட்கப்பட மாட்டோம். தினசரி ஆண்டவருடைய வார்த்தையினால நம்ம இருதயத்தை நிரப்ப வேண்டும், ஜெபத்தினால நிரப்ப வேண்டும். பரிசுத்த ஆவியின் உதவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்ம இன்னைக்கு கற்றுக்கொண்ட மூன்று காரியங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். முதலாவது ஆட்டுக்குட்டியின் ரத்தம். அது உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பாவக்கரைகளை நீக்கும். டெய்லி காலையில் எழுந்தவொடனே சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். நான் என்னுடைய விசுவாசிக்கிறேன், இயேசு என் பாவங்களை அவர் கழுவி இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில பிசாசு குற்றத்தை கொண்டு வரும்போது அதை கொண்டு உங்கள் வாழ்க்கையில நான் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறேன், இனி எனக்கு எந்த விதமான தண்டனையும் கிடையாது என் வாழ்க்கையில, நீ எனக்கு சொல்லாத, எனக்கு உன்னை தெரியும். ரெண்டாவது, விசுவாசமான வார்த்தைகளை தைரியமா பேசுங்க. உங்க வாழ்க்கையில தேவன் செய்த காரியங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது ஒருவேளை ஒரு சின்ன நன்றியா கூட இருக்கலாம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த இந்த உணவிற்காக நன்றி, நீர் ஆண்டவரே எனக்கு தந்த சமாதானத்திற்காக நன்றி, நீர் எனக்கு தந்த தகப்பன் தாய்க்காக நன்றி, நீர் என் வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்காக நன்றி. இப்படி கூட சிறு சிறிய காரியங்களை நாம் வாயை திறந்து நாம் அறிக்கை செய்யலாம். ஆனால் சொல்ல வேண்டும், நம்முடைய வாய்களை திறந்து உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறிப்போகும், பிசாசு ஓடி போவான். அவர் இதன் மூலமாக நாம் நம்ம ஆவிக்குரிய யுத்தத்தை நாம் ஜெயிப்போம். இன்னொன்று, மூன்றாவதாக நம்ம பார்த்தது ஒரு தைரியமான விசுவாசம். காலையில் எழுந்தவனை இப்படி செய்யுங்க, ஆண்டவரே, இன்று என் வாழ்க்கை முழுவதுமாக உங்களுடைய சித்தம் நிறைந்திருக்கட்டும், என்னுடைய பாதை உம்முடைய பாதையா இருக்கும். நான் சந்திக்கிற மக்கள் எல்லார்கிட்டையும் ஆண்டவரே உம்மை பற்றி சொல்லுகிற ஒரு நபராக என்னை வைக்கும்படியாக ஒரு தைரியமான விசுவாசத்தை எனக்குள்ள தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். மரணத்தை குறித்து எனக்கு ஒரு பயம் இல்லை ஆண்டவரே, நீங்க என்னோடு இருக்கிறீங்க, என்னோடு இருக்கிறீங்க. உங்க சித்தம் இல்லாமல் என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நீங்கள் ஒரு தைரியமான விசுவாசத்தோடு நீங்கள் சொல்லும்போது, வெளிப்படுத்தின விசேஷம் 12:11 இருக்கிற இந்த மூன்று ஆயுதங்களையும் நான் பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஆவிக்குரிய யுத்தத்தில் நாம் வெற்றியை பெறுவோம். இந்த முதல் அடியை எடுத்து வையுங்கள், இயேசு உங்களோடு இருப்பார். இன்னும் அநேக காரியங்களோடு உங்களை சந்திக்க நான் ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, ஆண்டவரே, பிசாசு அநேக காரியங்களை எங்கள் வாழ்க்கையில கொண்டு வரலாம். ஆனால் இன்றைக்கு ஆவிக்குரிய ஆயுதங்களை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற போர் ஆயுதங்களை நான் ஆண்டவரே நான் பிரசங்கித்து இருக்கிறேன், நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இதோ அந்த ஆயுதங்கள், ஆட்டுக்குட்டியின் ரத்தம், வாயினால் செய்கிற அறிக்கை மற்றும் அந்த தைரியமான விசுவாசம், இது மூன்றும் எங்களுக்குள்ளாக இப்பொழுதே ஆண்டவரே இந்த ஆயுதங்கள் பேராயுதங்களாக பயன்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தில் நடக்கிற பிள்ளைகளாக, சாத்தானை வெல்லுகிற பிள்ளைகளாக, ஆவிக்குரிய யுத்தத்தில் வெற்றியை பெறுகிற ஒரு யுத்த வீரனாக என்னை நான் காண்கிறேன். இந்த நேரத்துல மரணமோ ஜீவனோ எதுவா இருந்தாலும் ஆண்டவரே, அது உம்முடைய கரத்திலிருந்து தான் எனக்கு வரும். ஏனென்றால் நான் உம்முடைய பிள்ளை, நான் என்னுடைய பாவங்களை நீர் மன்னித்திருக்கிறீர், இன்று மரித்தாலும் நான் உம்மோடு இருப்பேன் என்ற ஒரு நிச்சயம் எனக்குள்ளாக இருக்கிறது.
பிசாசு கொண்டு வருகிற எல்லா விதமான போராட்டங்களை ஆண்டவரே, நான் பயத்தை நான் இயேசுவின் நாமத்தில் நான் வெல்கிறேன். பயத்தோடு இருக்கிறவர்களை, அன்ற குற்ற உணர்வோடு இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் அவர்கள் வாயினால் அறிக்கை செய்கிறார்கள். நான் விசுவாசிக்கிறேன், அவர்களை அந்த பயத்திலிருந்து நீ நீக்குவீராக, பயத்திலிருந்து விடுதலையை தருவீராக. ஆண்டவரே, இந்த குற்ற உணர்விலிருந்து விடுதலை தந்து ஒரு புதிய அடையாளத்தை இன்று தந்து நீர் அவர்களை ரட்சிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே, நீர் இடைப்படும்படியாக, வாழ்க்கையில நான் இடைப்படும்படியாக அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை சப்போர்ட் செய்யும்படியாக உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆயுதங்கள் எப்படியாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது என்று கீழே கமெண்ட் செய்யுங்க. இன்னும் வேறு ஏதாவது நீங்கள் காரியங்களை சொல்ல விரும்பினால் அதை எங்களுக்கு தெரிவியுங்கள் கமெண்ட்ஸில். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.